உத்திரமேரூர்ல கூட அங்க அறிவியல் கலை கல்லூரி கேட்டாங்க, சட்ட கல்லூரி கேட்டாங்க, கொடுத்தாங்களா? இல்ல. இங்க கிட்டத்தட்ட 30 வருஷத்துல 20 வருஷம் ஒருத்தர் தான் எம்எல்ஏ இருக்கிறாரு. என்ன பண்ணாரு இந்த தொகுதிக்கு? ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டம் சொல்லுங்களேன். ஒண்ணுமே இல்லை. ஆனா நீங்க 4 முறை அவரை தேர்வு செஞ்சிருக்கீங்க. எவ்வளவு? ஒரு முறை இல்ல, எவ்வளவு? 4 முறை. அப்படி 4 முறை நீங்க அவரை தேர்வு செய்யறதுக்கு அப்படி என்ன அவரை செஞ்சிட்டாரு இந்த மக்களுக்கு? இந்த மாவட்டத்துக்கு என்ன செஞ்சாரு? இந்த தொகுதிக்கு என்ன செஞ்சாரு? இந்த பகுதிக்கு என்ன செஞ்சாரு? கேளுங்க, கேள்வி கேளுங்க. இதெல்லாம் இந்த கேள்வி கேட்டாதான் உங்களுக்கு விடை கிடைக்கும். இல்ல நாங்க மாட்டும் ஏதோ எனக்கு வருதுப்பா, யாராவது யார் வந்தா எங்களுக்கு என்ன அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். மோசமா இன்னைக்கே மோசமாயிடுச்சு, இன்னும் மோசமா போயிடும், இன்னும் மோசமா போயிடும். அதனால்தான் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். உரிமை மீட்க, தலைமுறை காக்க, வருகின்ற தலைமுறையை பாதுகாக்க வேண்டும், காக்க வேண்டும். அது என்னுடைய கடமையா நான் பார்த்திருக்கின்றேன். என்னுடைய கடமை. வருகின்ற தலைமுறைகள், என்னுடைய தம்பிகள், என்னுடைய தங்கைகளை காக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அவருடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். அதனால ஏன்னா இன்னும் நிறைய செய்தி பேசிட்டு இருக்க போறோம். இன்னும் அடுத்த ஊருக்கு போகணும் நானு. அடுத்தது காஞ்சிபுரம், உத்தரம், இதெல்லாம் ஸ்ரீபெரும்புதூர்லாம் போயிட்டு இருக்கணும். அதனால இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் நீங்கள் உள்வாங்கி மக்கள் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. ஏன்னா இது வந்து ஒரு இயக்கமா மாறணும், ஒரு மூவ்மெண்டா மாறணும். இயக்கம் என்ன இயக்கம்? திமுகவுக்கு எதிரான ஒரு இயக்கமா மாற வேண்டும். ஆனால் தான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். ஓட்டுக்காக நான் வரல, உங்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த திமுக மீண்டும் வரக்கூடாது, மீண்டும் ஏமாறாதீர்கள், மீண்டும் ஏமாறாதீர்கள் தமிழக மக்களே. இது முக்கியமான செய்தி. இது குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், ஏமாறாதீர்கள். ஏமாந்தது போதும். அரசு ஊழியர்களே, ஆசிரியர்களே, ஏமாந்தது போதும். இவர்களை திமுகவை புறக்கணியுங்கள். வேண்டாம் திமுக, இனி வேண்டாம் திமுக. அவர்கள் ஆட்சி செய்தது போதும், தமிழ்நாட்டை நாசம் செய்தது போதும். எல்லாம் ஒன்று திரளுங்கள், வாருங்கள், ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள், ஆதரவு தாருங்கள். உங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். அது ஒரே எண்ணத்தில் தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன்.